Aadhi Bharthi சீரியலில் இது வரைக்கும் வந்ததில் ஒன் ஆஃப் the best எபிசோடுன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோங்களுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி வந்து காரில் வந்து சேஸ் பண்ணி ரவுடிங்களை பிடிச்சி அடித்து வெளுத்தெடுத்து மிரட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். செம்ம மாசாக இருந்துச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து கோவிலில் வந்து குளத்துக்கிட்ட காணுமே அப்படின்னு ரொம்ப நேரம் ஆகிப்போச்சே அப்படின்ட்டு மரகதம் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பின்னாடி ரத்னம் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனம் வந்து கேட்குறாங்க, ஆமாம் அவள் வந்துருவா இல்லை அப்படின்னோடனே, இங்கே இருக்க குளத்துல விட்டுட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாரு, அவள் வந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் போ போய் ரத்னம் வந்து சொல்கிறாப்புல, அவளை காணும் ரொம்ப நேரம் ஆச்சு, போய் முதல்ல தேடி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கமாக வந்து தேடி பார்க்குறாங்க. குளத்துல வந்து ஆளையே காணும். அப்போ வந்து கோயிலுக்கு போயிருப்பாளா அப்படின்னோடனே போய் கோயிலில் போய் நம்ம வேறு வழியாக வந்தப்போ அவள் அந்த பக்கம் போயிருப்பா, போய் தேடி பாருங்கங்கிறாங்க. போய் எல்லாம் தேடி பார்த்துட்டு ரத்னம் வந்து சொல்கிறாப்புல, என்ன ஆளையே காணும் அப்படின்னோன்னா, அவள் காணும்னா வெயிட் பண்ணுவோம், வா கோவில்லையே போய் உட்காருவோம், வரலைன்னா வீட்டுக்கு போயிடுவோம், உனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு பாரதிக்கும் பூ போட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம், ரொம்ப ஓவராக பண்ணாத, வா முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாரதியை வந்து காரில் வந்து காட்டுறாங்க. பாரதி அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக போங்கண்ணா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னோடனே, என்னம்மா ஆச்சு அப்படின்னு அந்த ரவுடிங்க கேட்குறப்ப வந்து பாரதிக்கு வந்துட்டு வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் கட்டிக்க போகிறவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா, அதனால தான் போய் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாமல் தைரியமாக இருமாங்கிறப்ப அறிவு வந்து ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி சொல்கிறப்ப, நீ வந்து வாசுவை எந்த இடத்துல என்ன பண்ணையோ அதே இடத்துல ஒரு ஆள் இப்போ நிற்பான், அவனை வந்து அதே மாதிரியே அடித்து தூக்கி போட்டுட்டு நீ வந்து மீதி காசை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, இது எல்லாத்தையும் பாரதி பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கார் வேகமாக போயிட்டுருக்கப்ப வந்து பாரதி வந்து பாதியிலே இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பாரதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் வந்து யோசிக்கிறாங்க, வாசுக்கு இங்கே தான் அடிபட்டுச்சு, முதல்ல அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம், அங்கே நிச்சயமாக வாசு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உள் மனசு சொல்லுது அப்படின்ட்டு போயிட்டுருக்காங்க. அந்த பக்கம் ஆதி வந்து காரில் வந்து இறங்கிட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக வந்து அறிவு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆதி வந்து கண்ணாபின்னான்னு சத்தம் போடவே, இங்கே சும்மா நிறுத்து, நான் சொல்கிறதெல்லாம் நீ நம்ப ஆரம்பித்து ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு உண்மை தெரியணுன்னா ஆசைப்பட்டு தானே இங்கே வந்திருக்க, நிச்சயமாக கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் உண்மை உன்னை தேடியே வரும், நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியலையே, திடீர்னு வந்து எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணான்ட்டு வாசுவோட அடிப்பட்ட இடத்துல வந்து ரோட்டில் வந்து நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நடு ரோட்டில் முழிச்சிட்டு இருக்கேனே, என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கேன்னு ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாரதி வந்து செம வேகமாக வந்து ஓடி வந்துட்டு இருக்கப்ப வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறப்ப வாசு வந்து பேசுகிறாங்க. வந்து இங்கே பாரு பாரதி, என்ன தேடிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கை எங்கே என்னைய தொலைச்சியோ அதே இடத்துல தான் உன்னோட இப்போ இருக்கிற வாழ்க்கை இருக்குது, அதனால் நீ வேகமாக ஓடு ஓடு, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, போய் ஆதியை காப்பாற்று, சீக்கிரம் போ அப்படின்னு வாசு சொல்கிறாப்புல. அது பதட்டத்தில் வந்து வேகமாக வந்து ஓடி போகிறாங்க. ஓடி போகிறப்ப வந்து அந்த கார்காரங்க வந்துடுறாங்க, ரவுடிங்க. வந்தோடனே வந்து டக்குன்னு இடிக்க வர்றப்ப வந்து ஆதி வந்து பின்பக்கமாக திரும்பியிருக்காரு, கவனிக்கல. கரெக்டாக வந்து பாரதி வந்து காப்பாற்றி காப்பாற்றிடுறாங்க. ஆதியை வந்து காப்பாற்றி தள்ளி விட்டுட்டு ரோல் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ரோல் பண்ணி ரோட்டில் வந்து விழுவுறாங்க.
ஆதி கையை பார்க்குறாங்க, கையில் அடிபட்டு கையில் ரெட் கலரில் வந்துட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. கவலைப்படாதீங்க ஆதி, அங்கே கார் நிற்கிது பாருங்கள், முதல்ல வந்து அவங்க பிடிக்கணும், நான் அந்த காரில் தான் வந்து அந்த ரவுடிங்களை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆதி போகலாம் அப்படின்னோன்னா அங்கே கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இவங்க வர்றாங்க, வர்றப்ப கார் ஸ்ட்ரைட்டாக ஸ்டார்ட் ஆகிட்டு நவுந்து போக ஆரம்பிச்சிருது. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப ஆதி வந்து கையில் அடிபட்டிருக்கனால கார் ஓட்ட முடியாது, இப்போ அவங்களை எப்படி பிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் உட்காருங்க ஆதி, உங்களை வந்து இந்த மாதிரி டச் பண்ணிட்டாங்க நான் விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம மாசா வந்து பாரதி வந்து காரில் ஸ்டைரிங்கை பிடிக்கிறாங்கன்னு செம மாசம் இருந்துச்சு. சீட் பெல்ட்டை போட்டுட்டு செம ஸ்பீடில் காரை செமைய மாசாக ஓட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஓட்டி முடிச்சுட்டு அவங்க ஏன் ஃபாலோ பண்ணுறாடா, சீக்கிரம் வாடா, தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப காரை வந்து ஓவர்டேக் பண்ணி வந்து ரோல் பண்ணி நிப்பாட்டுறாங்க நம்ம பாரதி. நிப்பாட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு செம மாதம் வந்து கார்லேருந்து ஸ்லோ மோஷனில் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். பாரதி செம நெருப்பு மாதிரி இருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். இறங்கி முடிச்சோன்னா வந்து இப்போ வாங்கடா, ஏன் இப்போ வந்து ஆதியை தொட்டு பாருங்கடா அப்படின்ட்டு வெளில வாங்கடா அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் இளநீ வெட்டிக்கிட்டு இருந்தாங்களா, அந்த இளநீ வெட்டிகிட்டு இருக்கவங்க வந்து கையில் உள்ள பொருளை எடுத்து கையில் வச்சுட்டு சாமி அம்மன் மாதிரியே அப்படி செம மாதம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தோன்னா அவங்க வந்து ரவுடிங்க எல்லாம் வந்து எச்சி முழுங்குறாங்க. என்ன இவ்வளோ இவ்வளோ பயங்கரமாக இருக்கா, பத்திரகாளி மாதிரி எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு. ஏய் பயப்படாதடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவனுக்கு தான் அடிபட்டிருக்குல்ல, அவன் இவன் என்ன செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ரவுடிங்க வந்து கீழே இறங்குறாங்க. இப்போ வந்து பாருங்கடா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அவங்கள ஃபஸ்ட்டு வந்தவரை வந்து அடித்து உதச்சி தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொருத்தர் கருப்பு சட்டை போட்டுட்டு குண்டா இருப்பார்ல அந்த ரவுடி வந்து பாரதி கழுத்தை பிடிச்சிடுறாங்க. கழுத்தை பிடிச்சோன்னா அப்படியே பின்னாடி வந்து ரிவர்ஸ்லேயே தள்ளிட்டு போகிறப்ப பாரதி செம மாசா கார் பின்னாடி வந்து காலை வச்சு ஒரு ஃபார்வர்டில் ஒரு பஞ்சு ஒன்று போட்டுட்டு கையில் உள்ள பொருளை வச்சு ஒரு அடி தட்டு தட்டி விட்டாங்க. தட்டி விட்டுட்டு கீழே விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு பாரதி நெஞ்சில் ஓங்கி அவங்கள வந்து மிதி மிதின்னு மிதிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ராடினரி சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொருத்தன் வந்து டக்குன்னு கூப்பிட்டுட்டு தப்பிச்சு ஓடினா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. பாரதி வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, செம்ம ஆவேசமாக இருந்தாங்களா. ஆதி வந்து டக்குன்னு கட்டி பிடிச்சி பாரதிக்கு தயவு செஞ்சு அவங்க தான் தப்பிச்சு ஓடிட்டாங்க, என்னை காப்பாற்றிட்டீங்களா, தயவு செஞ்சு விடுங்க, கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தப்படுத்துகிறாங்க. அப்போயும் வந்து பாரதியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறமேட்டுக்கு ஆதி வந்து பிடிச்சி பாரதி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆதி சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு தான் நார்மல் ஆகுறாங்க. என்ன ஆச்சு, அது கையில் அடிபட்டு போச்சு, அதான் நீங்கள் அவங்கள அடித்து வெளுத்து எடுத்துட்டீங்களே, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் இவ்வளோ டென்ஷன் அப்படின்னா, அப்புறம் உங்களை தொட வந்தால் நான் சும்மா விட்டுருவேன்னா என்ன, அவங்க யார் எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னோடனே விடுங்க பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல ரிலாக்ஸ் ஆகுங்கன்னு பாரதி வந்து ஆதி கையை பிடிச்சிட்டு கெட்டியாக இருக்காங்க. அதோட எபிசோடு முடிக்கிறாங்க.